நடிகர் விஜய் அவரோட பாடல் வந்து இப்போ உங்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்யற மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க
தம்பி வந்து கேம்பெயினை தொடங்கவா, மைக்கை கையில் எடுக்கவா அப்படின்னு அவர் அந்த பாட்டை வெளியிட்டது வந்து என்னுடைய தம்பிகளுக்கு உற்சாகமாக இருக்கு. எங்களை எதிர்த்து நிற்கிற எல்லா கட்சிகளுக்கும் அது ஒரு நடுக்கமாக இருக்கு. இது என்ன இப்படி ஒரே மாதிரி எல்லாரும் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ஒட்டுமொத்தமா எப்படி சார் பாக்குறீங்க? இந்த தேர்தல் எப்படி இருக்கும், முடிவுகள் எப்படி இருக்கும் பாக்குறீங்க?
நீங்க மிகப்பெரிய மாறுதல் இருக்கும். இந்த கருத்து கணிப்பு இதெல்லாம் இருக்கு பாருங்களேன். இந்த கருத்து கணிப்பு இவர் இப்ப தந்தியில கருத்து கணிச்ச அருண் கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் அவர் சொன்னது ஏதாவது நடந்திருக்கா? அந்த ஜூன் நாலுக்கு அப்புறம் அவர் மேல நான் வழக்கு தொடுத்திருக்கேன். நீ எப்படி எங்க போய் நின்று பார்த்தா நான் தெரு தெருவா சுத்தி கருத்து கிடக்குறேன் நான். நீ எங்கே போய் கருத்து எடுத்த? யாரை சந்திச்சீங்க? எத்தனை பேரை சந்திச்சீங்க? முப்பத்தாறாயிரம் பேரை சந்திச்சிருக்கீங்க. எங்க அதுல மூணு பேரை கட்டுன்னு உட்கார்ந்துக்கிட்டு சும்மா ஒரு கருத்து உருவாக்கத்தை மோடிக்கு வேலை செய்யுங்க, மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போங்க. அதுக்காக மற்றவர்களை வந்து நீங்க குறைச்சி எப்படி மதிப்பு எப்படி பண்ணுவீங்க?
சார். இப்போ உச்சநீதிமன்றம்
அதனால வந்து இந்த கருத்து கணிப்புகள் இந்தியா முழுமைக்கு இருக்கிற எல்லா ஊடகங்கள்லையும் இந்த கருத்து கணிப்பு எது நடந்திருக்கு? பிஜேபியில் அமித்ஷா சொன்னதான் நடந்திருக்கு. முன்னூத்தி எண்பது இடம் அடிப்பாங்கன்பாங்க, அது நடக்கும். இப்ப நானூறு இடம்பாங்க, அதை நடத்துவாங்க. ஏன் பெட்டி அவங்க கிட்ட இருக்கு, ஹேக் செய்து வெல்வாங்க.
சார் இப்போ தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இது சொல்லியிருக்கு, இப்போ வாக்குச்சீட்டு தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி வாக்குச்சீட்டுகளை எண்றதுக்கு பன்னிரெண்டு நாட்கள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கு. இப்போ தேர்தல் ஆணையமும் அது இப்போ கன்சிடர் பண்ற மாதிரி இது பண்றீங்களா இல்ல இப்போ வாக்கு
இல்லை இல்லை மறுபடி மறுபடியும் மக்கள் போராட்டத்தை தொடங்கிட்டு மறுபடியும் வழக்குக்கு போவோம் நாங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, குறுகிய காலம் ஆயிடுச்சுன்றாங்க. பனிரெண்டு நாள் ஆனா என்ன?
மைக் மறைக்காதானே
ஒரு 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 நிமிஷம் நான் கேட்கறது பல்துங்க.
இப்பவே ஒரு நாற்பது நாளுக்கு மேல ஆகுது
பெட்டி ஓட்டை என்றதுக்கு நாற்பது நாள் காக்க இருக்கிற நீங்க என்னும் போது பன்னிரெண்டு நாள் எடுத்தா என்ன? எத்தனை வாக்ககத்துல வாக்குப்பதிவு நடக்குது நாடங்களும்? அந்தந்த வாக்ககத்துல முகவர்களா இருக்கிறது யார? ஆசிரியர் பெருமக்கள், அதிகாரிகளை போடுறீங்களா? அந்தந்த வாக்ககத்துல என்ன ஒரே நாள்? இப்ப இந்த இடத்துல இங்க இந்த இடத்துல ஒரு ஒரு அம்பத்தூர்ல ஒரு ஒரு பூத்து இருக்குன்னா அங்க அங்க எண்ணியை சொல்லிட வேண்டியது. அந்த இடத்துல கட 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 கடன்னு சொல்லிட போறாங்க. இதுக்கு எதுக்கு பன்னிரெண்டு நாள் ஆகும்? பன்னெண்டு நாள் ஆகும்னு சொல்ற நீங்க எதுக்கு நாற்பது தொகுதியில ஏழு கட்டமா நடத்துறீங்க தேர்தலில்? ஏழு கட்டமா தேர்தல் நடத்தலாம், பன்னெண்டு நாள் எண்ணி எண்ணக்கூடாதா? அதுக்குள்ள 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 ஒன்னும் செய்ய முடியாதுன்னு உங்களால சொல்ல முடியல. என்றதுக்கு தாமதமாகுங்கிறீங்க. அது எப்படி சரியான நீதியா இருக்கும்? அவங்களுக்கு தெரியுது. ஆனால் என்ன சொல்றாங்க, இப்ப குறுகிய காலம் வச்சு தேர்தல் அறிவிச்சாச்சு, இப்ப வந்து நிக்கிறீங்க அப்படின்னு. அதனால திருப்பி மறுபடியும் அந்த வழக்கை கொண்டு போவோம், நான் கொண்டு போவோம்
சார். இப்போ வந்து நடிகர் விஜய் அவரோட பாடல் வந்து இப்போ உங்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்யற மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்படி சார் இப்போ அந்த தேர்தலில்
அப்படின்னு சொல்லல, அவங்க கருதுறாங்கன்னு சொல்றேன்.
அது அந்த ஒரு சப்போர்ட் உங்களுக்கு பலம் கொடுக்குற மாதிரி இருக்கு?
அந்த வரிகள் இப்ப அந்த நடிகர் சங்கம் அவங்களோட சப்போர்ட் உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
இல்லை, நேரடியா செய்ய முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து என்னை மாதிரி நின்று கத்த முடியாது. அவங்களுக்கு வந்து உணர்வு இருக்கும். வந்தா திரையரங்கெல்லாம் யார்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். படத்தை ஓட விடாம திரையரங்கு தராம தடுப்பாங்க. ஏன்னா இவங்க அவ்வளவு நேர்மையாளர்கள், இவங்க அவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகள். அதனால பிள்ளைங்க அச்சப்படுவாங்க. நானே சில பேரை வர வேணாம்னே மறுப்பேன், கருத்து சொல்ல வேணாம்னு மறுப்பேன். அது இது வந்து தம்பி வந்து கேம்பெயினை தொடங்கவா மைக்கை கையில் எடுக்கவா அப்படின்னு அவர் அந்த பாட்டை வெளியிட்டது வந்து என்னுடைய தம்பிகளுக்கு உற்சாகமா இருக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு அது உற்சாகமா இருக்கு, எங்களை எதிர்த்து நிற்கிற எல்லா கட்சிகளுக்கும் அது ஒரு நடுக்கமா இருக்கு. இது என்ன இப்படி ஒரே மாதிரி எல்லாரும் கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இதுல பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், மகாராஷ்டிரால ஒரு எம்பி கேண்டிடேட் சொல்லியிருக்காங்க, இந்தியால மோடி அலையெல்லாம் இல்லை, எல்லாரும் கரெக்டா வேலை செய்யணும், இல்லைன்னா நம்மளுக்கு தோல்வின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. அது வந்து வைரல் ஆயிருக்கு. அது எப்படின்னு?
மோடிக்குன்னு ஒரு அலை இருந்தா எங்க தாத்தா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் தெரியுமா, தொகுதிக்கே போகாம ரெண்டு முறை ஜெயிச்சாரு. எதுக்கு எட்டு முறை ஓடியாரியே ஓடி ஓடி வரையில செல்வாக்குள்ள நீங்க எதுக்கு எட்டு முறை வர்றீங்க? பத்தாண்டு கால ஆட்சியில் ஒன்றை கூட சொல்ல தகுதியற்ற ஒரு பிரதமர் இருக்கிறாருன்னா இவர் தான். ஒன்றை கூட சொல்ல முடியல. ரோட்ல என்னமோ ஃபேஷன் ஷோ மாதிரி ரோட்ல டாட்டா காட்டிட்டு போயிட்டு இருக்காரு.
கீழே அமைக்கணும்னா.
அப்புறம் அவர் சார்ந்தா அவங்க சொல்றதை நான் ஏற்கிறேன், சரிதான்.
நன்றி.